ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 1. அண்டவெளி, பூமி போன்றவை அனைத்தும் காணல் நீர் போன்றது என்று வேதங்கள் பல வழிகளில் நமக்கு உணர்த்துகிறது. பிரம்மம் மட்டும்தான் அனைத்தையும் உள்ளடக்கியது என்றால் இங்கு ஒப்பீட்டுக்கான அவசியம் என்ன? மேலும் எதை எதோடு ஒப்பிடுவது? எதையாவது நாம் ஒப்பீட செய்ய வேண்டும் என்றால் அவற்றை நாம் தனித்துவமான வஸ்து என்கிற கருத்துக்களான மனதை கொண்டு அவற்றை கவனிக்க வேண்டும். இவ்வகையான விஷயங்களுக்கு பிரம்மத்தினுள் சாத்தியமில்லை என்பதால் பிரம்மம் ஒப்பீட்டுக்கான அளவுகோல்களை எட்டாது. ஒப்பீடு என்பது தோற்றத்தையும் தரத்தையும் வைத்துதான் நடைபெறுகிறது. அனைத்து வஸ்துக்களின் உள்ளிருப்பானது பிரம்மமாக இருக்கும் பட்சத்தில் இங்கு ஒப்பீட்டுக்கு என்ன வேலை? அனைத்தையுமே பிரம்மம் என்று பார்க்கும் தன்மை நமக்கு இருக்குமானால் ஒப்பீடு என்பது அர்த்தமற்றதாய் விளங்கும். இந்த வகையான மனப்பான்மை நமக்கு இல்லை என்றால் நாம் பல வகையான வஸ்துக்களை அடைய அலைந்து கொண்டும் இதைவிட அது பெரியது போன்ற கருத்துக்களையும் கொண்டிருப்போம். இவ்வகையான தேடல்கள் அனைத்தும் நம் மன ஓட்டங்களில் எழுந்து அதிலேயே முடிந்து விடுகிறது. தேடல் என்பது வெளியே இல்லை. மேலும் நமக்கு வெளியே என்று ஒன்று இல்லவே இல்லை. நமக்கு வெளியே என்கிற அபிப்பிராயங்கள் அனைத்தும் அந்த குறிப்பிட்ட உணர்வு நிலைக்கு ஏற்றவாறுதான் உருவாகிறது. ஆகவே பிரம்மத்தில் ஒப்பீடு என்பதற்கு எந்த வேலையும் இல்லை. இருவேறு பொருட்களாக நாம் எண்ணிக்கொள்பவைகள் எப்போது மிகவும் நுட்பமான ஒன்றே ஒன்று என்கிற உணர்வு உண்டாகிறதோ அப்போது நாம் பிரம்மத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றே ஒன்று மட்டும்தான் உள்ளது, அதுதான் பிரம்மம். 6வது அத்தியாயம் ஸ்லோகம் 2. உயர்ந்த பிரம்மத்தை பிரிக்க முடியும் என்றும் கூற முடியாது, பிரிக்க முடியாது என்றும் கூற முடியாது, அது செயல்படுகிறது என்றும் கூற முடியாது, மாற்றத்திற்கு உட்பட்டது என்றும் கூற முடியாது. இங்கு அனைத்தையும் உள்ளடக்கிய பிரிக்க முடியாத ஒரே பிரம்மம் மட்டும்தான் உள்ளது என்றால் வழிபாடு அல்லது ஆச்சாரத்திற்கு என்ன சாத்தியம்? பிரம்மத்தை அவ்வாறே அறிந்து கொள்வதுதான் உண்மையான வழிபாடு. துவைத மனதில் எழும் எண்ணங்கள் மற்றும் வெளிப்புற உலகம் போன்ற உணர்வுகளை ஒதுக்குவதுதான் உண்மையான ஆச்சாரம். பிரம்மத்தின் முகத்தை பார்த்தால்தானே அதை வழிபட முடியும். உண்மையான ஆன்மீக பயிற்சி என்பது நாம் பிரம்மத்தை உணர்ந்து கொள்வதில் இருந்துதான் தொடங்குகிறது.
பின்னர் நம் எண்ணங்களை நிர்மூலமாக்குவதில் பயிற்சி செய்தால் மனமற்ற சுயமில்லாத ஆதியின் இருப்பு நிலையை அடைவோம். இந்த நிலையை நாம் எட்ட வேண்டுமானால் அது நம் மன வலிமையை பொறுத்துதான் அமையும். அதாவது இந்த உலக வெளிப்பாடுகளில் ஆட்கொள்ளப்பட்டு இருக்க போகிறோமா, அல்லது நம் கவனத்தை அதிலிருந்து எடுத்துவிட்டு வெளிப்பாடுகள் அற்ற சமநிலையில் வாசம் செய்ய போகிறோமா என்பதை பொறுத்தே அமையும். இந்த பயிற்சியானது ஒவ்வொரு நொடியும் தொடக்கம் மற்றும் முடிவு இல்லாமல் நம் எண்ண வடிவங்களில் நடந்து கொண்டிருக்கும். அப்படியானால் இங்கு ஆச்சாரம் எங்கிருக்கிறது? எல்லா வகையான சடங்குகளும் இந்த பாதையை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் மேற்கொள்ளும் வழிகள். இப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு சரியான குருவின் வழிகாட்டுதல் கிடைக்கவில்லை. அதன் காரணத்தினால் அவர்கள் முதிர்ச்சி அடையாமல் பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்படாமல் இருக்கிறார்கள். நம் ஆன்மீக பாதையின் முதல் குறிக்கோள் என்னவென்றால் பிரம்மத்தினுள் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவரை தேடி அடைவதுதான். நாம் அப்படிப்பட்டவர்களை சரணடைந்து விட்டாலே அவர்கள் நம்மை இயற்கையான பாதையால் பிரம்மத்திடம் அழைத்து சென்று விடுவார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.